அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூலுடைகளில் பருவம் ஒன்று வகுப்பு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கல்விச்செல்வம் பொருட்செல்வம் பாடத்திற்கு உண்டான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு தானே படத்தை நம்ம தொடருக்கு ஏற்ற மாதிரி பொருத்தணும். இது வந்து களர் நிலம். கல்வி கற்காதவன் களர் நிலத்துக்கு ஒப்பாவான். இது பணம். பணம் வந்து பத்தும் செய்யும். இது சிலை மேல் எழுத்து. எனது இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து தேர்ந்தெடுத்து எழுதுவேன். மேலே ஐந்து வார்த்தைகள் கொடுத்துட்டாங்க. கீழே வந்து வாக்கியங்களில் அங்கே தேர்ந்தெடுத்து அந்த வார்த்தைகள் எழுதணும். மேலே பார்த்து இப்போ தான் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. கேடில் வெளிச்செல்வம் கல்வி. கற்காதவர் களநிலத்திற்கு ஒப்பாவான். பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர். ஒன்றும் இல்லாதவங்க எல்லாரும் கேலி பண்ணுவாங்க. அடுத்து வந்து உரையாடலை படிப்பேன், படத்திற்கேற்ற தொடரை எழுதுவேன் இருக்குது. தமிழாசிரியர் மலர்விழி தமிழாசிரியர் இருக்குது. இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. சரிங்களா? இங்கே சிலை இருக்கு இல்லைங்களா, அதனால் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. இது நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள். திருவள்ளுவர் என்ன சொல்றாரு? இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றார். அடுத்தபடியாக இங்கே வந்து அவங்க பேசுறத படித்து பார்த்துட்டு கீழே கேட்கப்பட்டுடைய கேள்விகளுக்கான பதில்களை சொல்லணும். தமிழரசியும் மலர்விழியும் பேசிக்கிறாங்க. கல்வி கற்காதவன் யா எதற்கு ஒப்பாவான்? களர் நிலத்திற்கு ஒப்பாவான். சரிங்களா? அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாரதிதாசன். அடுத்த கேள்வி வந்து பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொன்னது யாரு? வள்ளுவர். சரிங்களா? கல்லாதவர் இச்சொல்லின் எதிர் சொல் எதுன்னா கற்றவர். கல்லாதவருக்கு எதிர் சொல் வந்து கற்றவர். அடுத்த கேள்வி, சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவர் யாருன்னா கற்றவர் வந்து சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெறுவார். களர் நிலம் என்பது விவசாயத்திற்கு பயனற்ற நிலம், ப விவசாயம் செய்ய முடியாத பயன் தராத நிலம் அப்படின்னு சொல்லி பொருள்படும். அடுத்தபடியாக தமிழரசி கலந்துரையாடல் எதில் பார்த்தால்னா கலந்துரையாடலில் தமிழரசி தொலைக்காட்சியில் பார்த்தாள். கல்வியின் சிறப்பை பற்றி பேசியது யாருன்னா கல்வியின் சிறப்பை பற்றி மலர்விழி பேசினாள். கல்வி குறித்து வள்ளுவர் பாரதிதாசன் கூறியது என்னன்னா இப்போ தான் முதல் பக்கம் பார்த்தோம் இல்லைங்களா? வள்ளுவர் வந்து கேடில் வெளிச்செல்வம் கல்வின்னு சொன்னார். பாரதிதாசன் கல்லாதவர் களர் நிலத்திற்கு ஒப்பாவார் எனவும் கூறுகிறார். தமிழாசிரியர் நாணயத்தை எதற்கு ஒப்பிட்டாரு? கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் என ஒப்பிட்டு பேசினார். அடுத்தபடியாக இதில் இருக்க தப்பு என்ன? குரங்கு பழத்தை தின்றது அப்படின்னு வரணும். தின்றான்கிறது போல தின்றதுன்னு வரணும். சிறுவர்கள் பள்ளியில் விளையாடினர் அல்லது விளையாடினார்கள், விளையாடினர் அப்படின்னு போடலாம். இல்லைன்னா விளையாடினார்கள் அப்படின்னு போடலாம். யானைகள் கரும்பை தின்றதுன்னு வராது, தின்றன அப்படின்னு வரும். கலா பாடல் பாடினாள், கலா பாடல் பாடினாள் அப்படின்னு வரும். அடுத்து இந்த ஒரு உரையாடலை பிள்ளையை திருத்தி எழுதணும். பாருங்க எங்கெங்க தப்பு இருக்குது என்னென்ன எழுதணும்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த பூங்கா அழகாக இருக்கிறது அல்லவா, இந்த இடத்துல என்ன வரும்? இருக்கிறதுன்னு வரும். அடுத்து ஆமாம் இது மிகவும் அழகாக காட்சி அளிக்கிறது அப்படின்னு வரும். இருக்கிறதுன்னு வரும், காட்சி அளிக்கிறதுன்னு வரும். இங்கே பார் வண்ணத்து வண்ண வண்ண பூக்கள் இருக்கின்றன அப்படின்னு வரும். ஆமாம் ஆமாம், இந்த பூக்கள் பார்க்க பார்க்க எவ்வளோ அழகு, இதுபோல் நம்ம வீட்டிலும் செய்யலாம்னு வருது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டின் அருகில் விதை கடை இருக்கிறது அப்படின்னு வரும். விதைக்கடை இருக்கிறது வரும். அடுத்து வந்து வா நாம் இருவரும் அங்கு சென்று விதை வாங்குவோம், விதை வாங்குவேன்ல விதை வாங்குவோம், பிறகு பூத்தொட்டியில் விதைகளை விதைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாக்கியங்கள், இந்த அண்டர்லைன் பண்ண வாக்கியம் மட்டும் இங்கே வாங்குவோம் வரும், இருக்கிறது வரும், இருக்கின்றன வரும், அழிக்கிறது வரும், இருக்கிறதுன்னு வரும். சரிங்களா? மற்ற எல்லாமே சரிதான் வரும். அதே மட்டும் தான் தவறு. அந்த தவறை சரி செய்து இந்த பத்தியில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இருக்கிறது அப்படிங்கிறத இருக்கின்றனங்கிறதுல இருக்கிறது இருக்குது, அழிக்கின்றன அப்படிங்கிறதுல அழிக்கிறது இருக்குது, இருக்கின்றது அப்படிங்கிறதுல இருக்கின்றன அப்படின்னு போட்டிருக்கோம். அடுத்து கீழே மறுபடியும் விதைக்கடை இருக்கின்றனங்கிறது இருக்கிறது போட்டிருக்கோம். அந்த மாதிரி தவறுகளை சரி செய்திருக்கோம். அடுத்தபடியாக இங்கே மேலே ஒரு பத்தி கீழே ஒரு பத்தி கொடுத்துருக்குறாங்க. மேலே ஒரு பாரா கீழே ஒரு பாரா கொடுத்துருக்குறாங்க. இதை ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தாலே மாணவர்கள் எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா இங்கே இங்கே இருக்கிறதுக்கு உண்டான விடை இங்கே இருக்குது, இங்கே இருக்கிற கோடிட்ட இடத்துக்கு இங்கே விடை இருக்குது. அதனால இங்கே இப்போ நரின்னு கேப் விட்டு கொடுத்துருக்காங்களா, இங்கே பாருங்கள், இங்கே நரின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே மூணாவது வார்த்தை டேஷ் கொடுத்துருக்காங்களா, அந்த உண்டான விடை இங்கே நடுங்கி கொண்டிருக்கிறதுன்னு வரும். சரிங்களா? இரண்டாவது வார்த்தை ஏன்னா கேட்டது அப்படின்னு வருதுங்களா, இங்கே டேஷ் கொடுத்துருக்கா, இங்கே டேஷ் நேரம் என்ன வரும், குளிர் அப்படின்னு வரும். சரிங்களா? அதே மாதிரி இங்கே கரடிங்கிறது அங்கே கொடுத்துருப்பாங்க. அதனால் இது மேலேயும் கீழேயும் ஒப்பிட்டு பார்த்தாலே இதற்குண்டான விடைகளை மிகவும் எளிதாக எழுதி விடலாம். அதனால் மாணவர்கள் ஒருக்கா இந்த மாதிரி எழுதணும்னு சொல்லிட்டோம்னா அவர்கள் மிக எளிதாக எழுதி விடுவார்கள். அடுத்து படிப்பேன் மின்னுவேனா இணைத்து இணைத்து படிக்கணும். சரிங்களா? ரெண்டு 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 ரெண்டா மூணா மூணா ஒரு வார்த்தை பிரித்து கொடுத்துருக்காங்க, அதை வந்து இணைத்து படிக்கணும். அடுத்து இந்த அட்டவணை நல்லா படிச்சுட்டு கீழே இருக்கிற ரெண்டு வா பிரிக்கணும். எப்படி உயிரற்றவை என்ன நிறைய இருக்குது, நான் ஒரு சிலது மட்டும்தான் இங்கே எழுதியிருக்கிறோம், நீங்கள் மீதி வந்து எழுதணும். தாவரங்களிலிருந்து கிடைப்பவை வந்து இங்கே எழுதியிருக்குது. விதை, வாழைத்தார், குடைமிளகை, எலுமிச்சை, கற்றாழை, வெற்றிலை, இலை, இந்த மாதிரிலாம் மா தாவரந்து கிடைப்பவை. அடுத்ததான் படிப்பேன் மகிழ்வேன் கொடுத்துருக்குறாங்க. அடுத்து படி படிப்பேன் சிறகடிப்பேன் கொடுத்துருக்குறாங்க. அதற்கு அடுத்தபடியாக அதை படித்து பார்த்துட்டு அது எவ்வளோ நேரத்தில் நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னு சொல்லி மாணவர்கள் வந்து வாசித்தார்கள் இதில் நோட் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் எவ்வளோ, செகண்ட் டைம் எவ்வளோ, தேர்ட் டைம் எவ்வளோ, ஃபோர்த் டைம் எவ்வளோ அப்படின்னு பார்க்கணும். அதே போல் இதை வந்து படிக்க எடுத்துக்கிற நேரத்தையும் இங்கே நம்ம எழுதணும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.